நிதி ஆயோக் கூட்டம்ங்கிறது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நடப்பது கிடையாது ஒரு காலக்கெடுவுக்குள் நடக்கக்கூடிய ஒன்று அதிலே நம்முடைய தமிழகத்தினுடைய அழுத்தமான ஆலோசனைகளை தேவைகளை எடுத்து எடுத்துக்கூறக்கூடிய ஒரே பிரதிநிதி முதல்வராகத்தான் இருக்க முடியும் அதை அவர் செய்ய தவறியிருக்கிறார் என்று நாங்கள் குற்றம் சாட்ட விரும்புகிறோம் குறைகளை நிறைவாக்குவார் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது ஆனால் துரதிருஷ்ட விதமாக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறிய தமிழக முதல்வர் இன்றைக்கு மக்கள் தேர்தலிலே அவர்களுக்கு வெற்றி கொடுத்த கடமையை தவறியிருக்கிறார் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் திமுக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு காரணம் நம்பர் ஒன் நிதி ஆயோக்கு முதல்வர் செல் செல்லாதது தப்பு என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்து அதை மறைக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே இயக்கத்திலே பொறுப்புக்களிலே மறுசீரமைப்பு செய்யப்பட்டது அதன் அடிப்படையிலே இன்றைக்கு கோவை மண்டலத்தினுடைய மறுசீரமைக்கப்பட்ட இயக்க நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெறுகிறது நேற்றைய தினம் சென்னை மண்டலத்திலே துவங்கினேன் நாளை காலை மதுரை மண்டல கூட்டம் நடைபெறுகிறது நாளை மாலை திருச்சி மண்டல கூட்டம் நடைபெறுகிறது நான்கு மண்டல கூட்டமும் நாளை மாலையோடு முடிவடைகிறது இந்த முக்கிய கூட்டத்தினுடைய நோக்கம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயார் நிலையிலே செயல்படுவதற்கான உறுதியான பணிகளை இயக்க வளர்ச்சிக்கு ஆற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த மறுசீரமைப்பு மற்றும் முதல் கூட்டம் இந்த கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் முதல் கட்ட தமாகவினுடைய தேர்தல் பணிகள் இரண்டாம் கட்டம் தேர்தல் பணிகள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ஆறு மாத காலத்திற்கு இரண்டாம் நிலை பணிகளை கூற இருக்கிறேன் அதற்கு பிறகு கடைசி ஆறு ஏழு மாதங்கள் என்பது தேர்தல் ஆயத்த பணிகள் கூட்டணிகளோடு இணைந்து பணியாற்றியக்கூடிய சூழல் அதிகம் ஏற்படும் மிக முக்கியமாக தாமாகாவை எல்லா மாவட்டங்களிலும் சட்டமன்றங்களிலும் பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்கள் எண்பது பேர் செயல்பட்டார்கள் இப்பொழுது நூற்றி இருபத்தைந்து மாவட்ட தலைவர்களாக மாற்றி அமைத்து பெரும்பாலான மாவட்ட தலைவர்கள் தொண்ணூற்றி எட்டு சதவீத மாவட்ட தலைவர்களுக்கு இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட தலைமை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது இதை அனைவரும் வரவேற்று இதற்கு ஆலோசனை கூறி ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் ஆளுகின்ற கட்சியும் சரி ஆண்ட கட்சியும் சரி இதே நிலையை எடுத்துத்தான் கட்சியை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தமாகவை பொறுத்தவரையிலே தொடர்ந்து எங்களுடைய கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் தங்களுடைய சொந்த பொருளாதார நீதியிலிருந்து இயக்கத்தை மிக சிறப்பாக தாங்கள் பகுதியிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பொருளாதார ரீதியாக சுமை குறைய வேண்டும் இரண்டு மூன்று தொகுதி நான்கு தொகுதி என்றால் இயக்க நண்பர்களுடைய பொறுப்பாளர்களுடைய சுகதுக்கங்களுக்கு காலக்கெடுவுக்குள் போய் சேர்ந்து விசாரித்துவிட்டு வர முடியவில்லை என்ற சூழல் இருக்கிறது மூன்று இரண்டு தொகுதி என்றால் வலுவாக அந்த இரண்டு தொகுதியிலே இயக்கப்பணி ஆற்றி உறுதியோடு இயக்கம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தலாம் என்பதை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே இந்த அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது அதே போல துணை அமைப்புகளை மேலும் வலுபெற செய்ய மண்டலங்களாக பிரித்து தலைவர்களை அறிவித்திருக்கிறேன் இதே ரீதியிலே இனி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வலுவான செயல்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிக்க எங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக தொடர்கிறோம் நீங்கள் ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை ஒரு முறை சட்டமன்ற தேர்தல் இந்த முறை சட்டமன்ற தேர்தலிலே பெரும்பாலான வாக்காளர்கள் திமுக ப்ளஸ் கூட்டணிக்கு வாக்களித்து ஆட்சி பீடத்திலே அமர வைத்திருக்கிறார்கள் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன காரணம் என்ன யார் முதல்வர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் கட்சி முதல் கட்சியாக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் தமிழகத்தில் உள்ள பல்வேறு துறைகளிலே இருக்கிற குறைகளை நிறைவாக்குவார் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது ஆனால் துரதிருஷ்ட மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறிய தமிழக முதல்வர் இன்றைக்கு மக்கள் தேர்தலிலே அவர்களுக்கு வெற்றி கொடுத்த கடமையை தவறியிருக்கிறார் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் குறிப்பாக முதல்வர் பேசும்போது மதுரை எய்ம்ஸை பற்றி பேசுகிறார் மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி பேசுகிறார் எங்களுக்கும் மத்திய அரசு வரும் நாட்களிலே அதற்கெல்லாம் அதிக பட்ஜெட் பணம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் அதையும் நாங்கள் வலியுறுத்துவோம் அது எங்களுடைய கடமை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது மத்திய அரசு கொடுக்கும் என்று ஆனால் முதல்வர் அதை பேச மக்களிடம் தொலைக்காட்சியிலே அரசியலுக்காக பேசும் முதல்வர் இன்றைக்கு நிதி உட்கார்ந்து நேரடியாக அல்லவா அது கேட்டிருக்க வேண்டும் அதை தானே அவர்களுக்கு அளித்த வாக்காளர்கள் எதிர்பார்க்கிறார்கள் ஒட்டுமொத்த மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் ஏன் அதை தவிர்த்தா என்பதுதான் இன்றைக்கு கேள்விக்குறி தவிர்த்ததுக்கு காரணம் மீண்டும் மீண்டும் கூறுகிறோம் அரசியல் வாக்கு வங்கி என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது நிதி ஆயோக் கூட்டங்கிறது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நடப்பது கிடையாது ஒரு காலக்கெடுவுக்குள் நடக்கக்கூடிய ஒன்று அதிலே நம்முடைய தமிழகத்தினுடைய அழுத்தமான ஆலோசனைகளை தேவைகளை எடுத்துக்கூறக்கூடிய ஒரே பிரதிநிதி முதல்வராகத்தான் இருக்க முடியும் அதை அவர் செய்ய தவறியிருக்கிறார் என்று நாங்கள் குற்றம் சாட்ட விரும்புகிறோம் இதில் அரசியலே கூடாது நிதி ஆயோக்கியில் என்ன அரசியல் வேண்டியிருக்கிறது எப்படி வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி அந்த கூட்டத்துக்கு செல்கிறார் எப்படி ஜார்க்கண்ட் முதல்வர் அந்த கூட்டத்துக்கு செல்கிறார் தன்னுடைய மக்களுக்காக செல்கிறார் தன்னுடைய மாநிலத்திற்காக செல்கிறார் வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டருக்கு மத்திய அரசோடு இல்லாத கருத்து வேறுபாடாக தமிழகத்தில் இருக்கிறது என்று நான் கேட்க விரும்புகிறேன் தயவு கூர்ந்து மக்கள் பிரச்சனையிலே அரசியலை புகுத்தாதீர்கள் இன்றைக்கு நிதி தவிர்த்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தமிழக மக்களுக்கு உங்கள் கடமையை நீங்கள் செய்யவில்லை என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்ட விரும்புகிறோம் எல்லா மாநிலங்களுக்கும் மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் மத்திய அரசனுடைய தொகுப்பிலிருந்து அவர்கள் கொடுக்கும் திட்டத்திற்கு நிதி முறையே சரியே வந்து கொண்டிருக்கிறது அதனை தாண்டி எந்தெந்த திட்டங்களுக்கு அதிகம் தேவையோ அந்தந்த திட்டங்களுக்கு படிப்படியாக எல்லா மாநிலங்களுக்கும் மத்திய அரசு அனுப்பி கொண்டிருக்கிறது ஒரு பட்ஜெட்டிலே இந்தியாவில் உள்ள அத்துணை மாநிலங்கள் பெயரை சொல்லி அத்துணை மாநிலங்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டுமென்றால் அது சாத்தியமில்லை அது பிஜேபி அரசுக்கு மட்டுமல்ல காங்கிரஸ் அரசுக்கும் சாத்தியமில்லை அவர்களும் அதுபோல் செய்தது கிடையாது இதற்கு முன் இருந்த யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் தேவகோடா அவர்கள் தலைமையில் இருந்ததாக இருக்கட்டும் அல்லது மற்றொரு மரியாதைக்குரிய பிரைம் மினிஸ்டர் தலைமையில் குஜராத் தலைமையில் நடந்தது கிடையாது எனவே உண்மை நிலைகளை மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது தமிழகத்துக்கு நிதி வேண்டும் என்பது தமாகவினுடைய வேண்டுகோள் அதில் நாங்கள் நேரடியாக வலியுறுத்துவோம் படிப்படியாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது அப்புறம் பிஜேபி ஜெயித்த மாநிலங்களுடைய பெயர் வரவில்லையே அதற்கு என்ன காரணம் சொல்கிறது ஜெயிச்சத்தினால பேர சொல்லுன்னு சொல்கிறதா இதெல்லாம் வந்து அரசியல் பேச்சு வாக்கு வங்கிக்காக பேசுவது மக்களை திசை திருப்பக்கூடிய பேச்சு இதெல்லாம் வந்து உண்மையிலேயே எடுபடாத பேச்சுக்கள் திமுக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு காரணம் நம்பர் ஒன் நிதி ஆயோக்கு முதல்வர் செல் செல்லாதது தப்பு என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்து அதை மறைக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது பேப்பர் நீங்கள் படிக்கணும் டிவி பார்க்கணும் கட்சியில் என்ன நடக்குது ஒவ்வொரு நாளையும் முறையாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கட்சி மறுசீரமைப்பு நடந்திருக்கிறது கட்சியில் உள்ள எல்லோரும் ராஜினாமா செய்து கொடுத்துருக்கிறார்கள் மீண்டும் எல்லோருக்கும் பொறுப்பு போடப்பட்டிருக்கிறது வந்துட்டு கூட்டமே முடியலையா சார் அவசரப்படுறீங்களா சார் குறை கண்டுபிடிக்கிறீங்களா ஒழிஞ்சு நிறைய யாரும் சொல்கிறது இல்லையே அதையும் குறையை வந்து அவசரமாக கண்டுபிடிக்கிறீங்க ஆளுங்கட்சியிலேயும் ஆண்ட கட்சியிலையும் அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க அதெல்லாம் இருக்குது அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது கட்சியில் அந்த அளவுக்கெல்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் கூட வேண்டிய தலைவருக்கு அவசியம் கிடையாது கட்சியை வந்து பத்திரிகை நண்பர்கள் சரியாக புரிந்து கொண்டால் சில கேள்விகள் வராது இது கட்டுப்பாடான கட்சி குடும்ப ரீதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் தலைவர் மூப்பனர் காலத்திலிருந்து ஒரு கூட்டு குடும்பமாக நடந்து கொண்டிருக்கிற கட்சி சில செய்திகள் வேண்டுமென்றால் ஒரு மணி நேரத்துக்கு தொலைக்காட்சியிலே வரலாம் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு பிறகு செய்தி வருவது கிடையாது அதில் யாருக்கும் லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியிலே பிரதமர் தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது நல்லரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிற மத்திய அரசு இந்தியாவை வல்லரசாக மாற்றக்கூடிய நல்ல சூழலை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு பெரும்பாலான மக்கள் இந்தியாவிலே வாக்களித்திருக்கிறார்கள் எனவே வளமான தமிழகமும் வலிமையான பாரதமும் ஏற்பட பிரதமர் தலைமைக்கு தமிழகத்தினுடைய கட்சிகள் துணை நின்று வளமான தமிழகத்தை ஏற்படுத்துவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழிவகுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்க முடியும் சார் மின்கட்டண உயர்வு தொடர்ந்து மூன்று முறை உயர்வால் கோவை திருப்பூர் ஈரோடு சேலம் நாமக்கல் கரூர் தர்மபுரி கிருஷ்ணகிரி ஊட்டி ஆகிய தொழிற்சாலை நிறைந்த மாவட்டங்கள் இப்பகுதியில் சிறு குறு தொழில்கள் நூற்பாலைகள் கைத்தறி விசைத்தறி போன்றவை மிகப்பெரிய அளவிலே பாதிப்பை அடைந்திருக்கிறது மின்கட்டண உயர்வை அவர்கள் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் கீழ்பவானி வாசன பகுதியில் எல்பிபி வாய்க்கால் பணிகளை சீரமைத்து ஒவ்வொரு ஆண்டுபோல் இந்த ஆண்டும் பதினைந்தாம் தேதி விவசாய பாசனத்திற்கு உடனடியாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் கோவை பாலக்காடு சாலை எல்என்டி பைபாஸ் சாலை ஆறு வழிச்சாலையாக விஸ்தரிப்பு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வந்திருக்கிறது என்ஹெச் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர் தேசிய நெடுஞ்சாலை பல இடங்கள் பல சந்திப்புகளிலே அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது எனவே மேம்பாலம் மற்றும் இணைப்பு சாலைகள் புதிய தார் சாலை அமைத்திட தமாக வலியுறுத்தி வருகிறது கோவை மாநகராட்சியை பொறுத்த வரையில் வரதராஜபுரம் வாரச்சந்தை போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் நிரந்தர இடத்திற்கு அதை மாற்றச் செய்ய வேண்டும் இருகூர் ரயில் நிலையத்தில் நாற்பது ஆண்டு கோரிக்கையான பிளாட்ஃபார்ம் அமைத்து கொடுக்க மத்திய அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது அதை வலியுறுத்துவேன் சிங்காநல்லூர் மேம்பாலப் பணியை விரைவில் தொடங்க வேண்டியது குண்டுமூழியுமாக உள்ள சாலையை செய்ய வேண்டும் கட்டண அனுமதி விரைவில் கிடைத்த விரைவில் கிடைக்க வகை செய்யவும் கட்டுமான பொருட்கள் விலை நிர்ணயம் செய்யவும் சிங்காநல்லூர் மத்திய பேருந்து நிலையத்திற்கு பெருந்தலைவர் திரு காமராஜ் பெயர் சூட்ட வேண்டும் என்று தமாக கேட்டுக்கொள்கிறது நீலிக்கோணையம்பாளையம் எஸ்ஐ ஹெச்ஹெச்எஸ் காலனியில் கடந்த பதினான்கு ஆண்டு காலமாக ரயில்வே மேம்பால பணி நிறையடையாமல் இருப்பது இருப்பதை விரைவிலே முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் சேலம் பல்கலைக்கழக பெரியார் பெரியார் பல்கலைக்கழக நிர்வாகம் பற்றி முறையாக சரியாக உண்மை நிலையை வெளிப்படுத்தி மாணவர்களுக்கு எந்தவிதமான அசௌரியங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது அரசின் கடமை சேலம் மாவட்டத்தில் ஒன்றியங்களில் வழங்கப்படும் விவசாய இடுபொருள்கள் மானிய விலை விவசாய உபகரணங்கள் விநியோகத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மூலம் கொங்கு மண்டல ஏரிகளிலே நீர் நிரப்பும் திட்டம் அரசிடம் உள்ளது தற்போது பெய்து வரும் மழை நீரால் பவானி உள்ளிட்ட நீர்த்தேக்கங்கள் நிரம்புவதால் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொங்குமண்டல ஏரிகள் பாசன வசதி பெறும் வகையிலே மழைநீர் தேக்க திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும் சேலம் டு பெங்களூர் நெடுஞ்சாலையில் உள்ள டோல்கேட் நீண்ட காலத்திற்கு காலாவதியாகிவிட்டது அதை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது நானும் வலியுறுத்துகிறேன் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு மற்றும் ராசிபுரம் நகராட்சி பேருந்து நிலையங்களிலே நகர மையப்பகுதியில் உள்ளது இரண்டு பேருந்து நிலையங்களில் அறுபது சதவீதத்திற்கு கீழ்தான் உபயோகத்தில் உள்ளது தற்பொழுது ராசிபுரம் மற்றும் திருச்செங்கோட்டில் இருக்கிற பேருந்து நிலையங்களிலே காலியாக இருக்கிற நிலையில் தேவையில்லாமல் புதிய பேருந்து நிலையம் அமைத்து மக்கள் வரிப்பணத்தை தமிழக அரசு வீணடிக்கிறது என்று அந்த மாவட்ட கமிட்டியின் சார்பிலே கூறுகிறார்கள் மரியாதைக்குரிய முன்னாள் தலைவர் வாசன் அவங்களுக்கு ஞாபகம் வரலை அவர் தான் முதல்ல கட்டுக்கணும் என் பகுதியில் அவர் தான் உட்காந்துருப்பார் இப்போ அருணேஸ்வரன் தான் புதிய தலைவர் வாசன் வந்து வாசன் வந்து என்ன சார் சென்னையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கார் காரணம் இன்றைக்கு காலையில் கிரக பிரவேசன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கார் ரெண்டாவது சார் மறுசீரமைப்பிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது குறிப்பாக இளைஞர் அணியை வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நான்கு மண்டலங்களிலே அதனை பிரித்து நான்கு தலைவரை அறிவித்திருக்கிறோம் ஒவ்வொரு மண்டலத்திலும் இளைஞரணியை வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அதே போல் மாணவரணி பிரித்து அறிவித்திருக்கிறோம் நம்முடைய கோவையைச் சேர்ந்த அஸ்வின் சுந்தர் அவர்கள் சந்தர் அவர்கள் கோவை மண்டலத்திற்கு தலைவராக நியமனம் செய்திருக்கிறோம் மற்ற மண்டலங்களுக்கு மற்றவரை அளித்திருக்கிறோம் நம்முடைய இளைஞரணியினுடைய கோவையினுடைய மாவட்ட தலைவர் அவர்களை நான் மாநிலத்திலிருந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் அவருடைய இஷ்டத்திற்கு ஏற்றவாறு சிறிது காலம் இந்த பணியிலே இருக்கிறார் அதே போல மகளிருக்கு மகி மங்கா அவங்களுக்கு வந்து அபிராமி அம்மா வாங்க அபிராமி அம்மா சத்ய அம்மா அவர்கள்லாம் இளைஞர் அணியிலே தலைவராக மண்டலத்திலே கொடுத்துறுகிறோம் வியாசையினே மேட்டுவவரன் சொல்றாரு வியாசையின தலைவர்கள் எல்லா இணைகிறது தான் கொடுத்துறுகோம் வர்த்தகர் அணி தலைவர்கள் எல்லாம் ஏ கெதருடைய இனை ஜெயலாளர்கள் வர்த்தகர் அணி சர்மா குமார் எல்லா இளைஞர்களுக்கு தான் சார் அதிகம் கொடுத்துருக்கோம் நீங்க கட்சியை நடத்துவதற்கு சிரமமாக இருக்கிறது என்றால் உண்மை காரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் இந்த கட்சி மூன்று தலைமுறைக்கு சொந்தக்காரர்கள் பெருந்தலைவர் காமராஜ் மக்கள் தலைவர் மூப்பனார் இருபத்தைந்து வருடம் நல்லா தெரியும் வருட காலமாக என்னோடு பயணிக்கிறவர்கள் மூன்று தலைமுறைக்கு சொந்தக்காரர்களாக இந்த கட்சி கட்சியின் உள்ள மரியாதைக்குரிய மூத்த தலைவர்களும் மாணவர்கள் வரை நேர்மை எளிமை தூய்மை வெளிப்படை தன்மையை பின்பற்றுவதால் எங்களுக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கிறது எல்லோரும் அவர்கள் சார்ந்த சம்பாத்தியத்திலே இந்த கட்சிக்கு வலு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு இந்த கூட்டம் இங்கே நடக்கின்றது என்றால் நம்முடைய மரியாதைக்குரிய இந்த எங்களுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர் யாரு சிகாமணி ஐயா சிகாமணி அவர்கள் அதனால் மாவட்ட தலைவர்கள் மாநில நிர்வாகிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்களெல்லாம் அவரவர் சார்ந்த பணியை கட்சிக்காக பெருந்தலைவருக்கும் மக்கள் தலைவருக்கும் அஞ்சலி செலுத்தும் வகையிலே மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து பத்து வருட காலம் எங்களால் வெற்றி கனியை பறிக்க முடியவில்லை என்றாலும் கூட இன்றைக்கு இயக்கம் நான்கு மண்டலத்திலும் வலுவாக பலமாக இருக்கிறது அதற்கேற்றவாறு எந்த மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் எந்த கிராமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் நகரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த கிராமத்திலும் நகரத்திலும் மாவட்டத்திலும் தலைநகரங்களிலும் உள்ள ஒரு பன்னிரெண்டு பேரிலே மூன்று பேரிலிருந்து நான்கு பேர் தமாக இருப்பார்கள் அதிலும் மாற்றி கிடையாது எஸ்சிஎஸ்டி தலைவர் சின்னதுறை வர்த்தக தலைவர் சரவணகுமார் விவசாயி தலைவர் ஐயா மேட்டூர் வரதராஜர்லாம் நிறைய பேரை வந்து சார் எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவர்களையும் புதிதாக யங்ஸ்டர்ஸையும் கொண்டு வந்திருக்கும் அதே போல் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த தலைவர்களும் சரி மற்ற பதவியில் இருந்தவர்களையும் சரி மரியாதைக்குரிய பதவியிலேயே இந்த கட்சி வைத்திருக்கிறது மேலும் பதவிகள் மாற்றம் என்பதை விட பதவிகளை தலைவர் என்ற முறையிலே கூட்டு குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பதவிகளை பரிமாற்றம் செய்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை நிலை அந்த பரிமாற்றத்தை தாண்டி நூறு பேருக்கு பதவி கொடுத்தேன் என்றால் எழுபது பேர் அதில் இளைஞர்கள் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது அதில் பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது